ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தைகளே, இன்று திருச்செந்தூரிலிருந்து அதிர்ஷ்டமான வேல் உனக்கு அனுப்பி உள்ளேன். என் செல்லமே, உனக்கான கஷ்டங்களோ துயரங்களோ வரும் சமயத்தில் அதை தொட்டுவிடு. நிச்சயமாக நீ விரும்பியது கிடைக்கும். மேலும் நான் சொல்வதை கேட்பதற்கு முன் முருகனுக்கு அரோகரா கருணைக்கடலே போற்றி போற்றி என்று ஒரு ஆறு முறை பதிவிட்டு நான் சொல்வதை கேள். நிச்சயமாக உனக்கான அதிர்ஷ்டத்திற்கு மேல் அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக உனக்கு அதை இந்த முருகப்பெருமான் உன் கைகளில் வந்து சேர்ப்பேன். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. இந்த முருகப்பெருமான் நான் உனது உனக்கான உருவங்களையோ செல்வங்களையோ பார்ப்பதில்லை. அதற்கு மாறாக உனது உள்ளங்களையும் அதில் அதற்குரிய செயல்களை மட்டும்தான் பார்க்கிறேன். நேர்மையாக இருக்க வேண்டும், தூய்மையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் உன்னை காக்கும் தெய்வம் நான் தானே, உன்னை கரை சேர்க்கும் தெய்வம் நான் தானே. இந்த அதிர்ஷ்ட வேலை தொட்ட சமயத்தில் நிச்சயமாக எனது அருள் என்றும் உனக்கு உண்டு. இனி உன் வாழ்வில் வெற்றி மட்டும்தான் என் செல்லமே. உன்னை காக்கும் தெய்வம் நான் தான், உன்னை கரை சேர்க்கும் தெய்வமும் நான் தான், உன்னை சோதித்து பார்க்கும் தெய்வமும் நான் தான், ஏன் உன்னை சாதனை படைக்க வைக்கும் தெய்வமும் நான் தான். உன் இதயத்தில் நான் என்றும் வாழ்கிறேன். ஆம் செல்லமே, கவலைப்படாதே. கர்மா என்னும் தூசுகள் உன்னை தாக்காமல் என் இமை உன்னை காக்கும். சின்ன சின்ன கர்மாக்கள் உன் கண்ணில் விழுந்த தூசியாய் உன்னை உறுத்தினாலும் என்மேல் நம்பிக்கையாயிரு. அதையும் நான் எடுத்து விடுகிறேன். யாம் இருக்க பயம் எதற்கு என்று அடிக்கடி உனக்கு நான் ஞாபகப்படுத்த வேண்டியதற்கு. கவலைப்படாதே. சிறகுகள் நனைந்தால் பறக்க முடியாதுதான். ஆனால் எந்த ஒரு பறவையும் வானத்திடம் மழையே பெய்யாதே என்று கெஞ்சுவதில்லை. வாழ்க்கையே ஒரு போராட்டம்தான். குருவின் அருள் கொண்டு நிச்சயமாக போராடி வாழ்க்கையில் வெற்றி பெறு என் செல்லமே. சிறு வயது முதல் கஷ்டங்களையே பார்த்து வளர்ந்து இன்று முன்னேறும் தருவாயில் ஏற்படும் தடைகளால் மனதைரியத்தை சற்று இழந்து விடுகிறாய். துவண்டு போகக்கூடாது. உனக்கு துணையாக இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் நான் வந்து கொண்டிருக்கிறேன். உன்னை சிம்மாசனத்தில் அமர்த்தும் வரை உன்னை நான் தாங்குவேன். ஆம் செல்லமே, வலிகளும் வேதனைகளும் ஏமாற்றங்களும் எல்லாம் வாழ்க்கையின் இறுதி கட்டமல்ல. முருகா முருகா என்று என்னை நம்பி வாழ்க்கையை புரிந்து கொண்டு பயணிப்பதற்கான முதல் கட்டம்தான். நான் உனக்கென்று ஒரு பாதையை உருவாக்கித் தருவேன். நிச்சயமாக அதில் உன்னை சிறப்பிக்கச் செய்ய நானே உன் நிழல் போல் இருந்து உன்னை வழி நடத்தி செல்வேன். ஆகவே என்னுடைய அருள் எப்பொழுதும் உனக்கு இருந்து உன்னை வாழச் செய்யும்.
எனது வேலை தொட்ட நேரத்தில் உனது வளர்ச்சியும் நீ மகிழ்ச்சியாக இருப்பது நிச்சயமாக நீ மனப்பூர்வமாக உணர்ந்து விடுவாய். துயரங்களின் தாக்கத்தை தாங்க முடியவில்லையே என்று புலம்பாதே. உன் பாரத்தின் பெரும்பகுதியை நான் சுமந்து கொண்டிருக்கிறேன். உன்னை எந்த நேரத்திலும் இந்த முருகப்பெருமான் கைவிட மாட்டேன். பருவம் தவறிய மழையும் நிதானம் தவறிய மனிதனும் பயனற்று போவது உறுதிதானே. வேறு எதையும் மனதில் நினையாமல் பக்தியுடன் முருகா முருகா என்று என்னை யார் வழிபடுகிறார்களோ அவர்களை காக்கும் நான் பொறுமை, அந்த காக்கும் பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்வேன். மகிழ்ச்சியோடு இரு என் செல்லமே, மகிழ்ச்சியோடு இரு. உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது. என் செல்லப்பிள்ளைக்கு எது தேவை, எது நல்லது, எதை கொடுக்க வேண்டும், எதை கொடுக்கக்கூடாது ஆகிய அனைத்தையும் இந்த முருகப்பெருமான் நான் நன்கு அறிவேன். உன்னுடைய ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு சொல்லும் என்னால் கவனிக்கப்பட்டு தான் இருக்கிறது. நிச்சயமாக வேறு எதையும் நினையாமல் பக்தியுடன் என்னை முருகா முருகா என்று மட்டும் என்னை வழிபடு. நிச்சயமாக உனக்கானதை நான் நிறைவேற்றித் தருவேன் என் செல்லமே, நிறைவேற்றித் தருவேன். அதுவரை சற்று பொறுமை காத்திரு, நம்பிக்கையோடு இரு. சூழ்நிலை உன்னை எங்கு அழைத்துச் சென்று செல் செல்கின்றது என்பதை மட்டும் பார். வாழ்க்கை ஆச்சரியங்கள் நிறைந்தது. இப்போது பயங்கரமாக தோன்றும் விஷயம் இறுதியில் உனக்கு ஒருவித மகிழ்ச்சியையும் அமைதியையும் தரக்கூடும். அதுவரை நம்பிக்கை மட்டும் இழந்து விடாதே என் செல்லமே. என்னுடைய வேலை அதிர்ஷ்டமான வேலை தொட்ட நேரத்தில் உன்னுடைய பல நாள் சோகத்துக்கு ஒரு முடிவு வந்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இருந்தாலும் அந்த பிரச்சனை முடியாதது போலத்தான் இருக்கும் என்று நீ என்கிட்ட கேட்கிறது நல்லாவே தெரிகிறது. உனக்கான வாழ்க்கை உன்னிடமே வந்து சேரப்போகிறது. அதுவும் நீ விருப்பப்பட்ட வாழ்க்கை அழகாக அமையப் போகிறது. அழகான வாழ்க்கை, அமைதியான சூழல், எல்லா வளமும் பெற்று ஆனந்தமாக இருக்கப் போகிறாய். எந்த சூழ்நிலையிலும் நயவஞ்சகமும் மற்றவங்களை கொடுமை கெடுக்கணும் என்கிற எண்ணமும் மனதார கூட நினைக்கக்கூடாது. ஆம் செல்லமே, அப்படி இருந்தால், அப்படி இருக்கும் பட்சத்தில் நல்லதொரு செய்தி உன்னை தேடி வரும். இந்த உலக சூழலில் எல்லாருமே ஒரு பிரச்சனையில் சிக்கிக்கொண்டு அதை மற்றவர்கள் மீது மீது திணிக்க வேண்டும் என்று தான் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தப்பை மட்டும் எப்பொழுதுமே நீ செய்யாதே என் செல்லமே. சிலருக்கு பிரச்சனைகள் வேறு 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 விதமாக இருக்கும். அதையே நினைத்து கொண்டிருந்தால் அந்த சோகத்திலேயே எல்லாவற்றையும் மறந்துவிட்டு அதில் இருந்து எப்படி வெளியே வரணும் என்று தெரியாமலேயே போய்விடும். நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? பொறுமையோடு நிதானமாக எதையும் யோசனை செய்து பார்.
ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசனை செய். அப்படி இருக்கும் பட்சத்தில் எந்த சூழ்நிலையிலும் இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் உன்னை கைவிட மாட்டேன். உனக்கான இரட்டிப்பு நன்மை உன் இல்லம் தேடி வரப்போகிறது. உனக்கான உதவியை ஒருவர் மூலம் நான் அனுப்பி உள்ளேன். ஆம் செல்லமே, இதுவரை உன் மனதில் இருந்த வலிகளும் துக்கங்களும் தோல்விகளால் மனம் வெறுத்து போய் பரிதவித்தது எல்லாம் முடிவுறும் நேரம் வந்துவிட்டது. இதெல்லாம் எதற்காக? உன்னுடைய உழைப்பு தான் காரணம். உன் உழைப்புக்கேற்ற ஊதியம் நிச்சயமாக பலன் எல்லாமே கிடைக்கும் என் செல்லமே. நிம்மதியும் சந்தோஷமும் அழகாய் பூத்து குலுங்கும் வண்ண மலர்களைப் போல் இனி உன் வாழ்க்கையில் வசந்தம்தான் வீசப்போகிறது. ஏன், உன்னை ஏளனமாக பார்த்து சிரித்தவர்கள் நகைத்தவர்கள் முன்னிலையில் நீ உயர்ந்து நிற்கும் காலம் வந்துவிட்டது. என் செல்லமே, கவலைப்படாதே. நல்வாழ்வு உனக்கு நிச்சயமாக நல்லதொரு மகிழ்ச்சியை தரும். உனக்கான கடன் பிரச்சனைகள், நோய் நொடிகளிலிருந்து நீ நிச்சயமாக விடுபடுவாய். எப்படி என்னுடைய அதிர்ஷ்டமான வேலை தொட்ட நேரத்தில் மனதார நினைத்து முருகா முருகா என்று நான் அனுப்பியுள்ள வேலை மனதார நினைத்து உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர வேண்டும் நினை என்று நினைத்து அதை தொடு என் செல்லமே. நிச்சயமாக அதை தொட்ட மனதார நீ தொட்ட நேரத்தில் நல்லதொரு புத்துணர்ச்சி அடைவதை நீ மனதார உணர்வாய். நிச்சயம் உனக்கான தடைகளை தகர்த்து அதில் வெற்றியும் அடைவாய் என் செல்லமே. நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் அடைய வைப்பேன். நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் செல்வ செழிப்பாக சீரும் சிறப்புமாக வாழ்வாய். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.